அழிந்து வரும் உயிரினங்களில் இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் ஒரு தனித்துவமான விலங்கை பற்றி பார்ப்போம். சிங்கவால் குரங்கு, லயன் டெயில்ட் மக்காக். சிங்கவால் குரங்கு, லயன் டெயில்ட் மக்காக், மக்காக்கா சைலினஸ். சிங்கவால் குரங்கு என்பது இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மட்டுமே உரித்தான எண்டமிக் ஒரு அரிய வகை குரங்கு இனமாகும். இதன் பெயர் அதன் வால் பகுதி சிங்கத்தின் வாலைப் போலவே நுனியில் ஒரு சிறிய கருப்பு முடியை வால் கொத்து கொண்டிருப்பதால் வந்தது. இதன் உடலில் பளபளப்பான கருப்பு உரோமமும் முகத்தைச் சுற்றிலும் அடர்ந்த சாம்பல் அல்லது வெள்ளி நிற பிடரி முடியும் மேன் இதன் தனித்துவமான அம்சங்களாகும். இந்த பிடரி முடி இதற்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை அளிக்கிறது. வாழிடமும் பரவலும். சிங்கவால் குரங்குகள் அடர்ந்த பசுமை மாறாக்காடுகளில் எவர்கிரீன் ஃபாரஸ்ட்ஸ் வாழ்கின்றன. இவை பெரும்பாலும் மரங்களின் மேல் வாழும் மரவாழ்விகள், ஆர்போரியல், அதாவது தங்கள் வாழ்நாளின் பெரும்பகுதியை மரங்களிலேயே கழிக்கின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையின் சிறிய துண்டாடப்பட்ட பகுதிகளான கேரளாவின் அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா, கர்நாடகாவின் குதிரேமுக் தேசிய பூங்கா, தமிழ்நாட்டின் ஆனைமலை, களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் போன்ற இடங்களில் இவை காணப்படுகின்றன. உணவு மற்றும் நடத்தை. சிங்கவால் குரங்குகள் சர்வ உண்ணிகள், ஆம்னிவோர்ஸ். இவை முக்கியமாக பழங்கள், இலைகள், பூக்கள், பூச்சிகள் மற்றும் சில சமயங்களில் சிறிய பல்லிகள் போன்றவற்றை உணவாகக் கொள்கின்றன. இவை ஒரு நாளைக்கு சுமார் 12 மணி நேரம் உணவை தேடுகின்றன. இவை குழுக்களாக வாழும் சமூக விலங்குகள். ஒரு குழுவில் 10 முதல் 20 குரங்குகள் வரை இருக்கும். இவை பெரும்பாலும் அமைதியான இயல்புடையவை, ஆனால் எச்சரிக்கையாக இருக்கும். அவற்றின் உரத்த அழைப்புகள், கூ கூ கால்ஸ், குழு உறுப்பினர்களுக்கிடையே தொடர்பு கொள்ள உதவுகின்றன. அழிந்து வரும் நிலைக்கான காரணங்கள். சிங்கவால் குரங்குகள் மிகவும் அருகிவரும் என்டேஞ்சர்ட் உயிரினங்களின் பட்டியலில் சேர்க்கப்படுவதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. 1. வாழிட இழப்பு மற்றும் துண்டாடுதல். இதுவே மிக முக்கியமான அச்சுறுத்தல். காப்பி, தேயிலை, ஏலக்காய் போன்ற தோட்டப்பயிர்கள் சாகுபடிக்காகவும், சாலைகள், அணைகள், மின் உற்பத்தி நிலையங்கள் போன்ற உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள காடுகள் அழிக்கப்பட்டு துண்டாடப்படுகின்றன. இதனால் சிங்கவால் குரங்குகளின் வாழிடங்கள் சுருங்கி அவை தனிமைப்படுத்தப்பட்ட குழுக்களாக வாழ நிர்பந்திக்கப்படுகின்றன. இது அவற்றின் மரபணு பல்வகமையை குறைத்து இனப்பெருக்க வாய்ப்புகளை பாதிக்கிறது. 2. காடுகளின் தரம் குறைதல். மனித செயல்பாடுகள் காரணமாக காடுகளின் ஆரோக்கியம் குன்றி அவை சார்ந்திருக்கும் உணவு ஆதாரங்களும் குறைகின்றன. 3. மரபணு பல்வகமை குறைவு. குறைந்த எண்ணிக்கையிலான குரங்குகள் துண்டாடப்பட்ட வாழிடங்களில் இருப்பதால் அவற்றின் மரபணு பல்வகமை குறைந்து நோய்களுக்கு ஆளாகும் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. 4. சட்டவிரோத வேட்டை. இவை அரிதாக வேட்டையாடப்பட்டாலும் இந்த அச்சுறுத்தல் இன்னும் உள்ளது. பாதுகாப்பு முயற்சிகள். சிங்கவால் குரங்குகளை பாதுகாக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சட்ட பாதுகாப்பு. சிங்கவால் குரங்குகள் இந்திய வனவிலங்கு பாதுகாப்புச் சட்டம் 1972 கீழ் பட்டியல் ஐ, ஷெட்யூல் 1 உயிரினமாக பாதுகாக்கப்படுகின்றன. இது மிக உயர்ந்த சட்ட பாதுகாப்பாகும். வாழிட பாதுகாப்பு. அமைதி பள்ளத்தாக்கு, ஆனைமலை, களக்காடு முண்டந்துறை போன்ற தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் சிங்கவால் குரங்குகளின் வாழிடங்களை பாதுகாப்பதற்காக அறிவிக்கப்பட்டு தீவிரமாக நிர்வகிக்கப்படுகின்றன. வாழிட துண்டாட்டல் தடுப்பு. காடுகளின் துண்டாட்டலை குறைக்க வனப்பாலங்கள், கேனபி பிரிட்ஜஸ் அமைப்பது போன்ற முயற்சிகள் சில இடங்களில் மேற்கொள்ளப்படுகின்றன. இது குரங்குகள் பாதுகாப்பாக ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்குச் செல்ல உதவுகிறது. ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு. இவற்றின் எண்ணிக்கை, நடத்தை மற்றும் வாழிட பயன்பாடு குறித்து ஆராய்ச்சி செய்து அவற்றின் பாதுகாப்புக்கான சிறந்த உத்திகளை உருவாக்குதல். விழிப்புணர்வு. சிங்கவால் குரங்குகள் மற்றும் அவற்றின் வாழிடத்தின் முக்கியத்துவம் குறித்து உள்ளூர் சமூகங்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். சிங்கவால் குரங்குகள் மேற்கு தொடர்ச்சி மலையின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும். அவற்றை பாதுகாப்பது இந்த வளமான உயிரியல் பன்முகத்தன்மையை பாதுகாப்பதற்கு அவசியம்.